வணக்கம். Sri pappathi amman jothidam. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, அழகான கணவர் அல்லது மனைவி யாருக்கு கிடைப்பாங்கன்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஒரு ஆணாக இருந்தாலும் சரி அல்லது பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு ஏகப்பட்ட எதிர்பார்ப்பு இருக்கும். நம்மளுக்கு வரக்கூடிய கணவர் அல்லது மனைவி அழகாக இருப்பாங்களா, வெள்ளையாக இருப்பாங்களா, ஒல்லியாக இருப்பாங்களா, உயரமாக இருப்பாங்கன்னு சொல்லி ஏகப்பட்ட எதிர்பார்ப்புகளோடு இருப்பாங்க. அந்த எதிர்பார்ப்பு எல்லாத்துக்கும் பூர்த்தி அடைவதில்லை. ஒரு சிலருக்கு அது போன்ற அமையும், ஒரு சிலருக்கு அது போன்ற அமையாது. உங்கள் ஜாதகத்தில் லக்கணத்துக்கு ஏழாம் இடம் என்பது கணவன் அல்லது மனைவியை குறிக்கக்கூடிய ஸ்தானம். அந்த ஏழாம் இடத்துல குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரன், புதன் போன்ற சுபகிரகங்கள் தொடர்பு கொள்ளும்போது அந்த ஜாதகருக்கு வந்து அழகான கணவர் அல்லது மனைவி அமைவாங்க. ஜாதகர் பார்க்க சுமாராக இருந்தாலும் அவர் வரக்கூடிய கணவர் அல்லது மனைவி இவங்களோட சும்மா சூப்பராக இருப்பாங்க. ஊரில் நாலு பேர் பொறாமப்படக்கூடிய அளவுக்கு ரொம்ப அழகாக இருப்பாங்க. இது போன்ற அமைப்பு இருந்து ஜாதகருக்கு திருமணம் ஆக பின் பின்பு தான் அவங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம், வசதி வாய்ப்பு, எல்லா செல்வ யோகங்களும் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் like and share and subscribe பண்ணுங்கள்.